மகா சூர்யாவை பார்த்து அத்தை கூப்பிட்டாங்கன்ற ஒரே விஷயத்துக்காக தான் நான் இந்த வீட்டுக்கு வந்தேன். ஆனால் உண்மையை கண்டுபிடிக்காம இருக்க மாட்டேன். அது உண்மையாகவே அழகி உங்கள் குழந்தையா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது. எப்பவுமே உங்கள் அழைப்பில் நான் வரமாட்டேன். ஆனால் எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே தான் இருக்குது. அன்னைக்கு ஆஃபீஸ் போகிற வரைக்கும் நீங்கள் நார்மலாக தான் இருந்தீங்க. ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த அழகி வந்து என் குழந்தைன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நான் உண்மையை கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கிட்ட சேலஞ்ச் பண்ணுறாங்க. அமிகா காயத்ரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகிடுது. மகாவை பார்த்த உடனே இவ ஒழிஞ்சிருவான்னு பார்த்தா இவ வீட்டுக்கு வந்துட்டாலே அவளை தான் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பி தள்ளிட்டு இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் இன்னும் ஏதாவது பெரிய பிரச்சனையை கிளப்பி விட்டு மகாவை ஒரேடியாக இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. மேனேஜரை பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. சூர்யாவை பார்க்க யாராவது வந்தாங்களா ஆஃபீஸ்க்கு அப்படின்னும் போது யாரும் அப்படி வரல அப்படின்றாங்க. சரி சொல்லிட்டு சிசிடிவி கேமராவை போய் பார்க்குறாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அப்பா மட்டும் தான் வந்திருப்பார். என்னப்பான்னு பார்க்கும்போது கையெடுத்து கும்பிட்டு சூர்யா பார்த்து அழுதுருப்பார். என்னது இது, மாமா போயிட்டு கையெடுத்து கும்பிட்டு அழுதுட்டு இருக்கிறாரு சூர்யா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. என்னமே நமக்கு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கிட்ட நடந்து என்ன கேட்குறாங்க.